இந்த கலியுக காலத்திலையும் பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் பல அதிசயங்களை நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க. சகனம் கேட்கும் நிகழ்வு என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னைக்கு அடமழை பெய்தது. இந்த கோடை காலத்திலையும் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நிகழ்வுலையும் விடாது மழை கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கு. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெருமாநல்லூர் குண்டம் திருவிழாவில் வித்தியாசமான வினோதமான நிகழ்வுகள் நிறைய இருக்கு. அடுத்தடுத்து வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். 4/4/25 வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு 21க்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் ஆராதனைகள் முடிச்சிட்டு கோயிலுக்குள்ளேயே சுவாமி வீதி உலா வந்தது. இந்த நிகழ்வை நடத்துறது முன்னாள் மணியக்காரர் வகையரா பெருமாநல்லூர். இன்னும் இந்த கோயிலில் பழமை மாறாமல் நமது முன்னோர்கள் வகுத்தபடி ஒவ்வொரு பூஜைகளும் ஒவ்வொரு கிராமத்துக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த கிராமத்துக்காரங்க தான் அந்த பூஜைகள் செய்கிற மாதிரி வழிவகுத்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை பூஜைகள் முடிஞ்சு சுவாமி திருவீதி உலா வர முடியல, மழை பெய்தனால. 5/4/25 சனிக்கிழமை சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை பெருமாநல்லூர் ஊர் பொதுமக்கள் தோடகுல வகையரா முட்டியங்கிணறு மெய்யாண்டம்பாளையம் கிராம மக்கள் நடத்தினாங்க. சனிக்கிழமையும் சுவாமி திருவீதி உலா போக முடியல, விடாது மழை.